அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கோஹினூர் இல்லத்தில் ஒரு ஜன்னல் அருகில் மேஜை மேல் நிர்மலாவுக்கு எதிரே அமர்ந்து வெளியே மழை பொழிவதை பார்த்து கொண்டிருந்தான் கௌதமன். கமால், மன்னிக்கவும் சொல்லிவிட்டு மற்றொரு நண்பனிடம் பேச பக்கத்து மேஜை பக்கம் போய்விட்டான். நீ சம்பாவை பற்றி சொன்னதை கேட்க எனக்கு வருத்தமாக இருக்கிறது. கௌதமன் இப்படி சொல்வதற்கு முன்பு கூட சம்பாவை பற்றித்தான் நினைத்துக் கொண்டிருந்தான். நிர்மலா கண்ணீரை சிரமப்பட்டு மறைத்துக் கொண்டாள். சில நிமிடங்களுக்கு முன்புதான் இந்த மனிதன் தன்னை மணந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டான். நிர்மலா பேசாதிருந்தாள். நாம் எல்லோரும் அவளிடம் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை. நாம் அவளை தவறாகவே புரிந்து வைத்திருக்கிறோம். எடுத்துக்காட்டாக கௌதமன் உரக்கவே சொன்னான், சம்பா ஒரு நாளும் பையா சாகப்பை அப்பையிடமிருந்து பறிக்க விரும்பியதில்லை. எப்படியாவது இருக்கட்டும், இது என் எண்ணம். இனி நாம் சம்பாபாஜி பற்றி விவாதிக்க வேண்டாம். உன் எண்ணத்தில் சம்பா பர்ஃபெக்டாக இருக்கலாம். நாங்கள் சம்பாவை சிறு பிராயத்திலிருந்தே அறிவோம் என்பதை நீ மறந்திருக்கிறாய். இந்த பூச்சாண்டி காட்டல் நன்றாக இருக்கிறது. நீங்கள் ஏன் தான் சிறுபிராயத்து பழக்கம் என்கிற ஆலாபனையை விடமாட்டேன் என்கிறீர்களோ? உன்னையே சம்பா அகமத்தையே சிறுபிராயத்திலிருந்து அறியாதவர்கள் வெறும் மூடங்கள், அப்படித்தானே? இப்போது கௌதமனை சுற்றிலும் வெளிச்சம் அதிகமாயிற்று. நிர்மலாவும் அவன் எதிரே வெளிச்சத்தில் பொழிந்தாள். திடீரென்று கௌதமன் விளக்கை அணைத்து இருளாக்கினான். மனித இயல்பையும் செயலையும் கடமையாக விமர்சிக்கும் கௌதமன் சம்பா போன்ற ஒரு ஃப்ராடை பர்ஃபெக்ட் என்று கருதுகிறான். கடவுளே, உன் லீலா வினோதமே அலாதி. நிர்மலா சிரித்தாள். நிர்மல், நான் உன் தவறான கணிப்பை போக்க விரும்புகிறேன். சம்பாவை பற்றி எனக்கென்ன? நான் சுத்த துடைகாலி, தோசிப்பயல். நீ சரியாகத்தான் சொன்னாய். ஆனாலும் நான் உன்னை மணந்து கொள்ள விரும்புகிறேன். பதிலுக்கு இல்லை, வெரி சாரி கௌதம். நிர்மலா, என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய்யேன் நிர்மலா. இப்போது அவன் மறுபடியும் இருட்டில் புகுந்தான். பள்ளிக்கூட பிள்ளை மாதிரி பரிதாபப்படத்தக்கவனாக இருந்தான். ஆண்கள் புத்திசாலிகளாமே. யார் சொன்னது? ஆண்களை விட மூடப்பிறவிகள் வேறு கிடையாது. நிர்மலாவுக்கு தான் வளர்ச்சி பெற்று விட்டதாக தோன்றியது. அவள் இனி தனியாகவே விளக்குகளை அணைத்துவிட்டு இருட்டில் போவாள். இது உத்தமமான அனுபவம். இனி இருட்டில் இருந்தவாறே வெளிப்புறத்தை பார்ப்பாள். இப்போது அவள் சுலேமனி தொப்பி அணியலாம். இந்த தொப்பியை பற்றி சிறுவயதிலேயே குல்பிசான் மாளிகையின் சர்வன்ஸ் குவார்டர்ஸில் டிரைவர் கதிர் கதை கதையாகச் சொல்லியிருக்கிறான். இப்படி சுலேமானி தொப்பி அணியும் வாய்ப்பு எல்லோருக்குமா கிடைத்து விடுகிறது? கௌதமா, உனக்கு நன்றி. நான் வளர்ச்சி காண நீ உதவியிருக்கிறாய். நான் உன்னை மணந்து கொள்ள முடிந்தால் மகிழ்ச்சிதான். ஆனால் என் அறிவு வளர்ந்து விட்டதே. கௌதம் அவர்களே, நீங்கள் சம்பாபாஜியை போற்றிக் கொண்டிருங்கள். ஒரு காலம் உங்களுக்கு முக்தி வழி புலப்பட்டுவிடும். அன்று இரவு நிர்மலாவின் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டிலிருந்து தெரிய வந்தது, சுவாசப்பையில் காசநோய் பற்றி இருக்கிறதென்று. அக்னி நதி தொடரும்.